வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் தினசரி வந்து கொண்டே இருக்குங்க. நம்ம ஆசிரியர்கள் என்னதான் நடந்து கொண்டாலும் ஆசிரியர்களுடைய தேர்வாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கு நன்மை பழக்க பயக்கக்கூடிய பல செய்திகள் நாளுக்கு நாள் வந்து தான் இருக்குது. அதில் PGTRB தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்க போகிறாங்க. தேர்வு தேதிகள் ஐந்து வாரங்கள், மூன்றிலிருந்து ஐந்து வாரங்கள் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்குமா நடக்காதா என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டு ஆண்டுகளில் எட்டு TET தேர்வு நடத்துமோ அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்கிறது இந்த வீடியோவில் முழுமையான தகவலாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பாக வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளிகளை இயக்குனர் இணை இயக்குனர் உத்தரவு. விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளிகள் இணை இயக்குனர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நீதிமன்ற ஆணையின்படி காலாண்டு அரையாண்டு விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளி இயக்குனர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதுதான் சரிங்களா. அடுத்து தமிழ் மொழியில் இலக்கிய திறனறி தேர்வு மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா. தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்டது. இது குறித்து தேர்வுத்துறை சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கை விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அரசு அங்கீகாரம் பெற்ற அனைத்து வித பள்ளிகளிலும் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உட்பெற்ற ப்ளஸ் ஒன் பயிலும் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்றத நாங்கள் நடத்திட்டு வரோம். தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இது ஐம்பது சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் அரசு மற்றும் தனியார் மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவர். அதன்படி நடப்பாண்டில் திறனறி தேர்வுக்காக ஒரு அக்டோபர் பதினாறாம் தேதி தேர்வு நடைபெற உள்ளது. இணையதள விண்ணப்ப பதிவுகள் எல்லாமே தொடங்கியாச்சு. ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடத்தப்பட்டது. தேர்வு எழுத விண்ணப்பித்த மாணவர்களின் பெயர் பட்டியலுடன் கூடிய வருகை தாட்கள் ஹால் டிக்கெட் தேர்வுத்துறை இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது தவிர மாணவர்களின் ஹால் டிக்கெட்டில் தலைமை ஆசிரியர்கள் கையொப்பம் பள்ளி முத்திரையிட்டு வழங்க வேண்டும். மேலும் மாணவர்களுக்கு தேர்வு மைய விவகாரத்தையும் தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து அரசு கல்லூரிகளில் எட்நூற்றி எண்பத்தோரு கௌரவ அறிவியலாளர்கள் நியமனம்.
கோ செழியன் அவர்கள் இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் எட்நூற்றி எண்பத்தோரு கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த பிஜிடிஆர்புடைய தேர்வு தேதிகள் மாற்றப்படுமா மாற்றப்பட மாட்டாதா? நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமருக்கெல்லாம் இடம் இல்லை, ரூமர் எல்லாமே மூடியாச்சு. இனிமேல் யாராவது ரூமர்னு சொன்னாங்க அவங்க ஒரு பெரிய பூமர்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரூமரெல்லாம் இல்லைங்க. பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகள் கண்டிப்பாக மாற்றப்படும். ஏன்? அதுக்கு நான் சரியான பதில் சொல்கிறேன். கடந்த பிஜிடிஆர்பியுடைய தே தேர்வு வரலாற்றை திருப்பி பாருங்கள், அது உங்களுக்கே தெரியும். எத்தனை முறை பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகள் தள்ளப்பட்டிருக்கு, தள்ளி வைப்பு நடந்திருக்கு, எல்லாருமே தெரியும். ஆனால் சிலபஸ் மாற்றி, அதுவும் குரூப் டூ எக்ஸாம் வேறு நடுவில் பத்து தினங்களில் PGTRB தேர்வு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முதுகலை பட்டதாரியுடைய வயிற்றில் மண்ணை அடிக்கிறதா TRB அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்காங்க. மூன்றிலிருந்து ஐந்து வாரங்கள் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை வச்சுருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சரி, இதற்கு வந்து முக்கியமான ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் தேர்வை தள்ளி வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மனதாக முடிவெடுத்துக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதற்குண்டான அறிவிப்பை விரைவில் அரசா அரசு அறிவிப்பாக நமக்கு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ TRB இதற்குண்டான அறிவிப்பு வெளியிடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையில் நூற்றி நாற்பத்தொம்போது ஜீவோவை நீக்கிறதுக்கு உண்டான அரசாணை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பொறுத்தது நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கும் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நாம் மீ மீண்டும் நல்ல ஒரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் தினசரி வந்து கொண்டே இருக்குங்க. நம்ம ஆசிரியர்கள் என்னதான் நடந்து கொண்டாலும் ஆசிரியர்களுடைய தேர்வாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கு நன்மை பழக்க பயக்கக்கூடிய பல செய்திகள் நாளுக்கு நாள் வந்து தான் இருக்குது. அதில் பிஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்க போகிறாங்க. தேர்வு தேதிகள் ஐந்து வாரங்கள், மூன்றிலிருந்து ஐந்து வாரங்கள் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு நடக்குமா நடக்காதா என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டு ஆண்டுகளில் எட்டு TET தேர்வு நடத்துமோ அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் நடக்கிறது?
இந்த வீடியோவில் முழுமையான தகவலாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பாக வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளிகளை இயக்குனர் இணை இயக்குனர் உத்தரவு. விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளிகள் இணை இயக்குனர் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நீதிமன்ற ஆணையின்படி காலாண்டு அரையாண்டு விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்பு நடைபெறாமல் இருக்க மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தனியார் பள்ளி இயக்குனர் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதுதான் சரிங்களா. அடுத்து தமிழ் மொழியில் இலக்கிய திறனறி தேர்வு மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா. தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான ஹால் டிக்கெட் தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்டது. இது குறித்து தேர்வுத்துறை சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கை விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அரசு அங்கீகாரம் பெற்ற அனைத்து வித பள்ளிகளிலும் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உட்பெற்ற ப்ளஸ் ஒன் பயிலும் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்றத நாங்கள் நடத்திட்டு வரோம். தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். இது ஐம்பது சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள ஐம்பது சதவீதம் அரசு மற்றும் தனியார் மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவர். அதன்படி நடப்பாண்டில் திறனறி தேர்வுக்காக ஒரு அக்டோபர் பதினாறாம் தேதி தேர்வு நடைபெற உள்ளது. இணையதள விண்ணப்ப பதிவுகள் எல்லாமே தொடங்கியாச்சு. ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடத்தப்பட்டது. தேர்வு எழுத விண்ணப்பித்த மாணவர்களின் பெயர் பட்டியலுடன் கூடிய வருகை தாட்கள் ஹால் டிக்கெட் தேர்வுத்துறை இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இது தவிர மாணவர்களின் ஹால் டிக்கெட்டில் தலைமை ஆசிரியர்கள் கையொப்பம் பள்ளி முத்திரையிட்டு வழங்க வேண்டும். மேலும் மாணவர்களுக்கு தேர்வு மைய விவகாரத்தையும் தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து அரசு கல்லூரிகளில் எட்நூத்தி எண்பத்தோரு கௌரவ அறிவியலாளர்கள் நியமனம் கோ செழியன் அவர்கள் இந்த தகவலை கொடுத்திருக்காங்க. அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் எட்நூத்தி எண்பத்தோரு கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ள என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோபி செழியன் அவர்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த PGTRB தேர்வு தேதிகள் மாற்றப்படுமா மாற்றப்பட மாட்டாதா? நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமருக்கெல்லாம் இடம் இல்லை. ரூமர் எல்லாமே மூடியாச்சு. இனிமேல் யாராவது ரூமர்னு சொன்னாங்க அவங்க ஒரு பெரிய பூமர்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரூமரெல்லாம் இல்லைங்க. PGTRB தேர்வு தேதிகள் கண்டிப்பாக மாற்றப்படும். ஏன்? அதுக்கு நான் சரியான பதில் சொல்கிறேன். கடந்த PGTRB தே தேர்வு வரலாற்றை திருப்பி பாருங்கள், அது உங்களுக்கே தெரியும். எத்தனை முறை PGTRB தேர்வு தேதிகள் தள்ளப்பட்டிருக்கு, தள்ளி வைப்பு நடந்திருக்கு, எல்லாருமே தெரியும். ஆனால் சிலபஸ் மாற்றி, அதுவும் குரூப் டூ எக்ஸாம் வேறு நடுவில் பத்து தினங்களில் PGTRB தேர்வு அப்படின்னா ரொம்ப ரொம்ப முதுகலை பட்டதாரியுடைய வயிற்றில் மண்ணை அடிக்கிறதா TRB அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தில் இருக்காங்க. மூன்றிலிருந்து ஐந்து வாரங்கள் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை வச்சுருக்காங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டுட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சரி, இதற்கு வந்து முக் முக்கியமான ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் தேர்வை தள்ளி வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மனதாக முடிவெடுத்துக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதற்குண்டான அறிவிப்பை விரைவில் அரசா அரசு அறிவிப்பாக நமக்கு வெளியாகும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ TRB இதற்குண்டான அறிவிப்பு வெளியிடும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து தேர்தல் வாக்குறுதியின் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையில் நூற்றி நாற்பத்தொம்போது ஜீவோவை நீக்கிறதுக்கு உண்டான அரசாணை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பொறுத்தது நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்கும் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ நாம் மீ மீண்டும் நல்ல ஒரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.